குழந்தைங்களுக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். கேக்குன்னு சொன்னால் சொல்லவே வேணாம். சாக்லேட்டையும் கேக்கையும் வச்சு சூப்பரான மெல்டடான சாக்கோ லாவா கேக் செஞ்சு கொடுக்குறோன்னா வேணான்னா சொல்லுவாங்க, குஷி தான். இன்றைக்கி ஏன் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தது சாக்கோ லாவா கேக். வீட்டிலே செய்யலாங்க, இருக்கிற பாத்திரத்தை வச்சு. எப்படின்னு பார்ப்போமா? Welcome to Thanjai Thozhi. அதுக்காக ஈனோ ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை வந்துட்டு ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். 4 spoon cocoa powder, vanilla essence கொஞ்சமாக, 5 ஸ்பூன் வந்துட்டு பட்டர் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் பவுடர். இன்றைக்கி ராகி மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த சாக்லேட்டை யூஸ் பண்ணி பட்டர் வந்துட்டு எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. 3/4 கப்பு நம்ம வந்து நாட்டு சக்கரை சொன்னோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா விஸ்க வச்சு நல்லா கிளறி விடுங்க. நாட்டு சக்கரை கொஞ்சம் கரையிறதுக்காக நம்ம பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம செய்யும்போது சட்டுன்னு சர்க்கரையும் கரைஞ்சிரும், நமக்கும் வந்துட்டு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துடும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்ட பிறகு கொக்கோ பவுடர் வந்துட்டு ஒரு 4 ஸ்பூன் சொன்ன இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா விஸ்க வச்சு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கலக்கினதுக்கு அப்புறமேட்டு 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சொன்ன இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பேக்கெட் ஈனோ சேர்த்துக்கோங்க. நம்ம பேக்கிங் சோடா சேர்ப்போம், அதுக்கு பதிலாக இது சேர்த்துட்டோம்னா செம்ம சூப்பராக சாஃப்டாக வரும். ஒரு மூடி வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுறேன். ராகி பவுடரை வந்துட்டு 1 கப் எடுத்திருக்கேன். சர்க்கரை 3/4 கப்பு சொன்ன இல்லையா, ராகி பவுடர் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது குழிப்பணியார சட்டியில் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி நெய் இல்லை, அதுக்கு பதிலாக பட்டர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ கலக்கி வச்ச இந்த ராகி மாவு மிக்ஸை வந்துட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக மோல்டு வச்சு செய்யும்போது நமக்கு நேரமும் வேஸ்ட் ஆகும். அதே சமயத்துக்கு குழந்தைங்களுக்கும் நம்ம ஒன்று ஒன்றா வச்சு செஞ்சு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சட்டுன்னு நிறையாவும் செய்யலாம், குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போது நான் சொன்ன இந்த டார்க் சாக்லேட் தான் நான் வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக பீஸ் போட்டு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸையும் உள்ளே வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக மோல்ட் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பஞ்சு மாதிரி செம சூப்பராக வந்திருக்குதுன்னு கேக்கு. இது அப்படியே இந்த நம்ம உள்ளே வச்ச சாக்லேட் அந்த ஹீட்டில் வந்து மெல்ட் ஆகி செம சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். கண்டிப்பாக எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க, ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே செமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ராகி மாவில் செஞ்சுருக்கிற வரிசை பாருங்கள், கலருமே வந்துட்டு சூப்பராக வந்திருக்குது. சாக்லேட் நம்ம எப்படி கேக் வந்துட்டு பிளாக் கலரில் இருக்குமோ அதே மாதிரி கலரில் தான் வந்திருக்குது. சூப்பரான சாக்கோ லாவா கேக் ரெடி. மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாகவும் எவ்வளோ சூப்பராகவும் வந்திருக்குதுன்னு. இதில் ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஒட்டலைன்னு சொல்லவுமே என் வீட்டு பையன் வந்து மேலே வந்து
கண்டென்ஸ் மில்க் ஊற்று நல்லா வந்துட்டு ஒட்டும் அப்படின்னு சொன்னால் செஞ்சுட்டேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இல்லையா? என்னோடய குழந்தைங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன், நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.